Hi hello வணக்கம், நான் உங்கள் Ramu. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Honda SP125 இந்த வண்டியோடைய User review. 48,000 kilometre ஓடி இருக்குங்க. இதில் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் என்ன, என்னென்ன ப்ளஸ்ஸு என்னென்ன மைனஸு, இந்த மாதிரி ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் நான் போன லாங் அப்படின்னா, நம்ம ooty யிலேருந்து கோயம்புத்தூர் வழியாக அதிரப்பள்ளி வால்பாறை போயிட்டு அப்படியே திருச்சூர் வழியாக மறுபடியும் கோயம்புத்தூர் வந்து இப்படி வந்தது. அது ஒரு மேபி ஒரு 500 550 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கலாம். அதுக்கப்புறம் கொல்லிமலை போயிருக்கோம் ஒரு தடவை. அதுக்கப்புறம் இந்த கர்நாடகா சைடு தாவணகரேன்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்கோம். அந்த தாவணகரைக்கு வந்து இங்கேருந்து ஒன் வேயே 420 440 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்துடும். அப்புறம் கேலிக்கட் போயிருக்கோம். அப்புறம் இந்த சைடு பெங்களூர் சைடுனா பெங்களூர்லாம் போனதில்லை. அதுக்கு முன்னாடி அந்த எம்எம் ஹில்ஸ், பிஆர் ஹில்ஸ் அந்த மாதிரி போயிருக்கோம். அவ்வளோதான். அப்புறம் அவ்வளோதாங்க, மேக்ஸிமம் போனது இவ்வளோ தான். ஆனால் அதிகபட்சம் அப்படின்னா ஒரு ஒன் வேயில் ஒரு 420 to 450 kilometre இருக்கும். அந்த ஸ்ட்ரெச் வந்து இதில் பண்ணியிருக்கோம். சரி, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபிஃப்த்து கியர் வந்து போட்டு ஹைவேஸில் நார்மலாக போகணும் அப்படின்னா ஒரு 75 80 வரைக்கும் போகலாங்க. வைப்ரேஷன் அவ்வளோவா இருக்காது. நான் வந்து அந்த ஏர் குஷன் சீட் இருக்குல்ல, ஃபிகோன்னு நினைக்கிறேன் பிராண்டு, அது வந்து யூஸ் பண்ணுறேன். அது யூஸ் பண்ணுறதுலாம் எனக்கு அவ்வளோவா தெரியறதில்ல, அது நல்லாயிருக்கும். நேட்டிவ் வந்து நாமக்கல். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நாமக்கல் போயிடுவேன். இருந்து கரெக்டாக 210 கிலோமீட்டர் வரும் எங்கள் வீட்டுக்கு, ooty டு நாமக்கல். மேக்ஸிமம் இந்த கொரோனாக்கு அப்புறம் நான் அந்த வண்டியிலே தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். ரொம்ப ரேராக தான் நைட்டு லேட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் பஸ்ஸில் போகிறது, மற்றபடிக்கெல்லாம் பைக்கு தான். லாங்குக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, போகலாங்க. நீங்கள் ஸ்பீடு வந்து 60 70 இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா 60 65 வரைக்கும் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த எக்கோலைட் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே உங்களுக்கு வந்து ஃபிஃப்த்து கியர் போட்டு 62லேருந்து 63 65 வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த எக்கோலைட்டு எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அதான் மைலேஜும் நல்லா வரும். அப்புறம் மைலேஜுன்ற ஃபேக்டை பார்க்கும்போது எனக்கு வந்து ஹில்ஸு ப்ளஸ்ஸு பிளைன்ஸு இந்த மாதிரி ஓட்டும்போது full tank to full tank mileage வந்து செக் பண்ணி பார்க்கும்போது 68 69 இந்த மாதிரி வந்திருக்கு.
பிளைன்ஸில் மட்டும் ஓட்டிட்டு ஒரு மேக்ஸிமம் ஸ்பீடு 50, 55, 60 இதில் தான் ஓட்டுவீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சாலிடாக பிளைன்ஸில் ஓட்டினா 70, 75 தாராளமாக வரும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இந்த செயின்லாம் லூப்ரிகேட் பண்ணி டயரில் ஏர் ப்ரெஷர்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கடா போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டால் டெஸ்டினேஷன்லாம் ஒன்றும் இல்லை. சரி சும்மா இந்த வீடியோ போடுறதுக்காக அப்படியே ஒரு சுற்று சுற்றலாம் அப்படின்ட்டு, சரி வந்திருக்க மாதிரி தான் ஒரு ஞாபகம், சரி இது வரைக்கும் போகுதா போவோம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். சரி மைலேஜ் சொல்லியாச்சு, அடுத்து சர்வீஸும் சொல்லிடுவோம். சர்வீஸ் வந்து honda சர்வீஸ் சென்டரில் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் 2500லேருந்து 3000 வரைக்கும் சர்வீஸ் காஸ்ட் வருது ஒவ்வொரு தடவை பண்ணும்போதும். ஏன்னா வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி வச்சுங்களா, திடீர்னு ஆயில் ஃபில்டர் வந்து இது பண்ணிகிட்ருப்போம், மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் இந்த தடவை என்ன கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா சைடு இண்டிகேட்டர் ரைட் சைடு ரியரில் இண்டிகேட்டர் பல்பு போயிடுச்சு, அதை ஒரு தடவை மாற்றணும். அப்புறம் ஆயில் சர்வீஸு, அப்புறம் பிரேக் ஷூ மாற்றுவோம், பிரேக் பேட் மாற்றுவோம், அந்த மாதிரி அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எனக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 1500லேருந்து 2000ங்கிறது ஆவரேஜ். இந்த இதில் பஸ்ஸு போயிட்டு பஸ் முன்னாடியே போயிடுவோம். இந்த வண்டியோட ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லலாம், வண்டியோட மைலேஜ் நல்ல மைலேஜுங்க. அதனால் பயப்படாமல் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் சர்வீஸ் பண்ணுறதை எங்கே வேணால் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இல்லை. சர்வீஸ் பண்ணுறதுலையும் எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. அதுக்கப்புறம் இந்த இன்ஜினோட ரிலையபிலிட்டிங்க போட்டு பாருங்கள், 48,000 கிலோமீட்டர் வச்சு சார்ஜ் சாத்திட்டேன் அந்த ஹில்ஸ்லேயே. இது வரைக்கும் மேஜராக எங்கேயாவது ஸ்டாப் ஆனது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு வண்டி. பெருசாக எந்த இஷ்யூ எனக்கு தந்ததில்லை. வியூஸ் பாருங்கள் எப்படி இருக்கு. நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேட்ரிங்க. பேட்ரி 2 தடவை மாற்றிட்டேன் நான். ஃபஸ்ட்டு தடவை வாரண்டிலே க்ளைம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து நான் மறுபடியும் அமௌண்ட் போட்டு மாற்றினேன், அது ஒன்று. அப்புறம் டயரு, அந்த டயரு வந்து முன்னாடி அவனுங்க சின்ன சின்ன சைஸ் டயர் தான் கொடுப்பாங்க. முன்னாடி என்ன சைஸ் இருக்கோ அதே டயர் தான் பின்னாடியும் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு க்ரிப்பு அவ்வளோவா இருக்காது. நம்ம லாங் போகும்போதெல்லாம் பேக் பெயின் வந்துடும். அப்புறம் அந்த டயர் வந்து ஓரளவுக்கு தேஞ்சோடனே நான் மாற்றிட்டேன். ஒரு 25,000 20,000 கிலோமீட்டரில் நான் என்னமோ மாற்றினேன். அப்போ சியா டயர் தான் போட்டிருக்கேன். டயர் செக்ஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். அவ்வளோதாங்க டயர் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த பேட்ரி ஒரு இஷ்யூ வந்துச்சு. நமக்கு மெயினாக இந்த பிரேக் லைட்டுங்க. நம்ம இப்போது ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சோம்னா பேக்கில் டேஞ்சர் லைட் எரியுது பார்த்தீங்களா? அந்த இது வந்து எனக்கு வந்து நான் 2 தடவை மாற்றி பார்த்துட்டேன். அப்பயுமே இதை வந்து ரெடி பண்ண முடியல. பேக் லைட் மட்டும். அது இந்த வண்டியில் மட்டுமா இல்லை எல்லா வண்டியிலையும் இதே பிரச்சனை தானான்னு தெரியல. இது வந்து காரப்புல்லுன்ற இடம்னு நினைக்கிறேன். ஓ, பஸ்ஸு போய் அங்கே நிற்கிது. அதுக்கப்புறம் ஊர் இருக்கா, ஊர் இருக்கான்னு தெரியல. இந்த ஸ்லோப்பு தான் நமக்கு வந்து kalati ஸ்லோப்பு. ஸோ அப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். சரிங்க, இந்த வண்டியில் ப்ளஸ்ஸு சொல்லிட்டேன், மைனஸ் சொல்லிட்டேன். இதெல்லாம் எனக்கு தோணுது. லக்கேஜ் கெரியரு இது வந்து சிரா மோட்டர் பார்ட்ஸ் அவங்கக்கிட்ட தான் எடுத்தேன். அப்புறம் வேறு என்ன மாடிஃபிகேஷனு, டயரோட சைஸ் பார்த்துட்டோம்னா 90 90/18. இது வந்து அப்போலோ டயரு, சியட்னு சொல்லிட்டோம் போல். இது அப்போலோ டயரு. அப்புறம் லக்கேஜ் கேரியர் ஒன்று மாற்றிருக்கேன், டயர் மாற்றிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் ஹோல்ட்ரு, இது லாங் போகும்போதெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த ஹோல்ட்ரு வந்து நம்ம டெக்கத்லான் சேலம் அங்கே தான் எடுத்தேன். இது நம்ம இந்த பைப் ரிஞ்சு சொல்லுவாங்களே அந்த இது, அதை போட்டு அப்படியே டைட் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஒரு தடவை கூட இதில் பாட்டில் வச்சு கீழே வந்ததில்லை. ரொம்ப அருமையான ஒரு செட்டப்பு. இதெல்லாம் அங்கே கம்பெனிலே கொடுத்தது தான். அப்புறம் இது வந்து பேஸ் பிளேட் வந்து அந்த கர்நாடகா போனதுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அப்போது செட் பண்ணது. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல இது இல்லை, ஆக்சல் ரைட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே போடல. இது டேங்க் பேக்கு லாங் போகிறதுனால யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்தது. அப்புறம் இது போபோவில் சார்ஜரு வித்து ஹோல்ட்ரு. அது இப்போது இந்த காரப்புல்லுன்ற ஒரு பஸ்ஸு போச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கே போய் பார்ப்போம். அப்படியே ஒரு ரவுண்டு வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டியோட User Review சொன்ன மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் மேஜர் கம்ப்ளைண்ட் நான் எதுவுமே பார்க்கலைங்க. அது வரைக்கும் இந்த வண்டி பாராட்டலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியில் நான் செயின்ஸ் பேக்கெட்டுமே இன்னும் மாற்றலை. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். 48,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். இன்னுமே எனக்கு தெரிஞ்சு நான் செயின்ஸ் பேக்கெட் மாற்றலை. அது என்னாலேயே நம்ப முடியல. நல்லா எல்லா வண்டியிலும் 20-25,000 கிலோமீட்டர் தான் சொல்கிறாங்க. ஆனால் இது எங்கேயும் 48,000 கிலோமீட்டர் ஓடிச்சு, இன்னுமே செயின்ஸ் பேக்கெட் மாற்றலை. இந்த வழியாக போனோம்னா அந்த kalati ரோடு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆக ஜாயிண்ட் ஆகும். நம்ம வரும்போது இப்படி வரலாம். ஏன்னா அந்த ரோட்டில் நான் போனதே இல்லை. ஒரு தடவை போய் பார்ப்போம்.
அட்டப்பாவம் கழுகு. சரி, மேக்ஸிமம் அந்த அட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா வியூ எப்படி இருக்குன்னு உக்காளி. அப்புறம் இந்த பைக்கில் அந்த ப்ளஸில் வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா காம்பி பிரேக்கிங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சது. 48,000 கிலோமீட்டரில் ஒரு தடவை கூட பிரேக் பிடிச்சி நான் விழுந்ததில்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு மட்டும் எனக்கு அது பழகலை. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஆலோ பிளாக் கல் கீழே போட்டிருந்தாங்க. அதில் வந்து மாட்டு சாணி இருந்திருக்கு. தெரியாமல் போய் பிரேக் கட்டிச்சனால பிடிச்சி வரின்னு இழுத்து விட்டுருச்சு. இழுத்து விட்டு ஃபஸ்ட்டு ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் அப்பயே கிளம்பி விட்டேன். அப்பயே இந்த வண்டிக்கு உண்டான திருஷ்டி கழிந்து விட்டது. பாருங்க எப்படி இருக்குங்க வழி. ஃபஸ்ட் டைம் இப்படி வரேன். நைட்டெல்லாம் செம குளிர் எடுத்துங்க அந்த சைட்லாம். எப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நைட்டெல்லாம் குளிரோ குளிர். அது இந்த சைடு எங்கேயோ ரோடு போட்டுருக்காங்களாப்போ, போய் பார்ப்போம். முட்டுச்சந்தா இருந்ததுன்னா திரும்பிட வேண்டியதான். நம்ம ஹில்ஸ்லேயே ஓட்டிகிட்டு இருக்கோமா இல்லை, அந்த ஆக்சிலேட்டர் கேபிள் மட்டும் மாற்றினேன். அப்புறம் மெயினாக அப்படின்னா கிளச் கேபிளும் ஒன்று மாற்றிட்டேன். ஆனால் கிளச்சு தான் மெயினு. நம்ம ஹில்ஸ்லேயே விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்கோமா. சரி, எங்கேயோ ரோடு போகுது. ஆனால் அந்த ரோடுக்கும் இந்த ரோடுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். இது ரெண்டு மட்டும் மாற்றிருங்க, அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பேட்ரி இஷ்யூ வந்ததுக்கும் காரணம் இந்த மொபைல் ஹோல்டராக தான் இருக்கும். ஏன்னா இது டேரெக்டாக இங்கே வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். எந்த ஒயரிங்கும் கட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக டேரெக்டாக பேட்டரியிலே தூக்கி சொருகி விட்டேன். நானே மாட்டி விட்டேன். ஒயர் கனெக்ஷன்லாம் நானே இப்போ அந்த டொயின் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஸ்ட்ராப்பு. அந்த ஸ்ட்ராப்லாம் வச்சு நானே பண்ணி விட்டேன். அந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது விட்டேனானு நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு விட்டு பின் பண்ணுறேன். நல்ல வண்டி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃப்ரண்ட் டயர் மாற்றலை, அதுவும் சொல்கிறேன். பட்டன்ஸ் நல்லா தான் இருக்குது. இந்த ஹில்ஸ்லேயும் நம்ம ஓட்டுறதுக்கு மேக்ஸிமம் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை. நம்ம பாட்டு அந்த பர்டிகுலர் கியரை போட்டோம்னா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வண்டியை மேலே ஒரு இடத்துல நிறுத்தணும்ல, அது எந்த இடம்னு சொல்லிட்டா அங்கே அந்த உச்சியில் நிப்பாட்டியிருப்போம். இந்த மலை இல்லாமல் அந்த மலையில் நிப்பாட்டியிருப்போம். இங்கே எவ்வளோ ஊர் இருக்குது, பார்த்ததில்ல. kalati செக் போஸ்ட் வரைக்கும் போயிட்டு வரலாமான்னு இருக்கேன், பார்ப்போம். அப்புறம் அந்த வண்டியில் நீங்கள் 5வது கியர் போட்டு அப்படியே மெதுவாக 25 28 அந்த மாதிரி ஓட்டலாம் நீங்கள் 5வது கியரை போட்டு. அப்படியே இந்த ஒரு சிலர்லாம் அந்த ஸ்பீடே விரும்ப மாட்டாங்க பார்த்தீங்களா, ஏதோ ஸ்லோவாக போவாங்களே, அவங்களுக்கெல்லாம் அந்த வண்டி அருமையான வண்டி. அப்பா வியூ பாருங்க எப்படி இருக்கு, அடா டா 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 டா. இங்கேயும் மலைகள், சுற்றி மலை தான். இப்போ பாருங்க, இந்த 5வது கியர் 28ல் போகிறேன். இந்த ரோடு இங்கே வருது, மேலே இது போக மாட்டேது. இந்த ரோட்டில் நம்ம ஊரில் போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த மலையிலேருந்து உற்பத்தி ஆகிற தண்ணி. பாவிகளா, பேட்ரி இருக்கா இல்லை வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதா எதுன்னு தெரியல. நான் பாட்டு பேசிட்டு போகிறேன், பார்ப்போம். நம்ம அப்படியே பேசிட்டு இந்த kalati ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இதில் மொத்தம் 36 பண்டு இருக்குது. நம்ம ooty டு மைசூர் போகிறோம் அப்படின்னா இந்த வழியாக வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வந்து மிச்சமாகும், சரிங்களா? ஆனால் ஸ்லோப்பு வந்து ரொம்ப ஓவராக இருக்குங்க. அதனால தான் இது வந்து டேஞ்சர் ரோடு அப்படிம்பாங்க. இதில் வந்து எப்படின்னா வண்டி ஏறுறதுக்கு வந்து எல்லா வண்டியும் அலௌடு. ஆனால் இறங்குறதுக்கு மட்டும் நம்ம TN 43 மட்டும்தான் அலௌடு இறங்குறதுக்கு. இல்லைன்னா நீங்கள் இங்கே ஊட்டிக்காரங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஐடி கார்டு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரோட்டில் இறங்கிக்கலாம், யாரும் தடை பண்ண மாட்டாங்க. இந்தியாவில் இருக்க ஒன் ஆஃப் the dangerous ரோடில் இதுவும் ஒன்று. கீழே போயிட்டு அந்த செக் போஸ்ட் பக்கத்தில் எங்கேயாவது நமக்கு வீடியோ எடுக்க முடியும்னா எடுத்து விடலாம். சரிங்க, நான் கீழே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். பாய். இதுக்கு முன்னாடி இங்கே வந்து kalati ஃபால்ஸ்னு ஒன்று இருந்தது. நம்ம அந்த ரோட்டில் போகும்போது தெரியும். அதுக்கு வந்து அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2-3 பேர் டெத் ஆனதுனால எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சரிங்க, மறுபடியும் இன்னொரு அழகான வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்போ அந்த அங்கே வந்து காட்டெருமை கூட்டம் இருக்குது. நான் உங்களுக்கு டைம் லேப்ஸில் போட்டு விட்றேன், அதோட மூமெண்ட் மட்டும் பாருங்கள். பை.